Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தம் புறந்தள்ளும் ஈரான். டாலரை அடித்து வீழ்த்தி உலகை அதிர வைத்த பிரிக்ஸ் வர்த்தகம், புடின் அறிவிப்பு. அமெரிக்கா முகத்தில் ஈரானின் பலத்த அறை, கமேனியின் அதிரடி கருத்து. உக்ரைன் மீது பாரிய தாக்குதலுக்கு தயாராகும் ரஷ்யா. மீண்டும் பணி நீக்கம் செய்ய உள்ள மைக்ரோசாப்ட் நிறுவனம், அதிர்ச்சியில் ஊழியர்கள். சீனாவில் இ வடிவிலான ட்ரோன்கள் உருவாக்கம். அமெரிக்க பாடசாலையில் கூட்ட நெரிசல், இருபத்தி ஒன்பது மாணவர்கள் உயிரிழப்பு. எங்களை தொட நினைத்த அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டியுள்ளோம், ஈரான் தலைவர் கமேனி தெரிவிப்பு. ஈரானின் தாக்குதலால் இஸ்ரேலுக்கு விழுந்த இடி, பல பில்லியன் மதிப்பில் சேதம். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பது தொடர்பில் தெஹ்ரான் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பிலான பேச்சுவார்த்தை குறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு நேர்மாறாக, அதாவது ஈரானும் அமெரிக்காவும் அடுத்த வாரம் சந்தித்து அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு இணங்குவார்கள் என நேற்று குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் தற்போது அமெரிக்காவுடனான ராஜதந்திரம் தமது நலனுக்கு உகந்ததா என்பதை தெஹ்ரான் மதிப்பிட்டு வருவதாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு தற்போது வரை எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்றும் அரக்ஷி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா, சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் சேர்ந்துள்ள பிரிக்ஸ் அமைப்புக்குள் உலக வர்த்தகம் ஒரு டிரில்லியனை கடந்துள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செயின்ட் பீட்டர்பர்க் சர்வதேச பொருளாதார மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது அமெரிக்க டாலருக்கு எதிரான ஒரு முதற்கட்ட வெற்றி என அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்போது பத்திற்கும் மேற்பட்ட நாடுகள் உள்ள இந்த அமைப்பின் மக்களை தொகை மற்றும் உலக ஜிடிபியில் பங்களிப்பு நாற்பது வீதமாக உள்ளது. இந்த நிலையில் பிரிக்ஸ் நாடுகள் எதிர்காலத்தில் அணுசக்தி, ரோபோட்டிக்ஸ் மற்றும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் பெரும் திட்டங்களை செயல்படுத்த உள்ளன என்றும் உறவுகளை வலுப்படுத்தி சமத்துவ மற்றும் ஒற்றுமையை கடைபிடிக்க உள்ளதாகவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் தங்களது சொந்த நாணயத்தில் வர்த்தகம் செய்ய ஆரம்பித்துள்ளதை அமெரிக்கா கவலையுடன் கவனிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த நாணய மாற்றமின்றி நேரடி வர்த்தகம் மூலம் வங்கி கட்டண செலவுகள் குறையும் மற்றும் லாபம் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
அத்தோடு ரூபாய் போன்ற உள்ளூர் நாணயங்களின் பொருள் மதிப்பு உயரும் எனவும் மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் டாலரின் ஏற்ற இறக்கத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரிக்ஸ் வர்த்தகம் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை குறைத்து இந்தியாவுக்கு புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமிய குடியரசு அமெரிக்காவின் முகத்தில் பலமாக அமைந்துள்ளது என ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாபெரும் ஈரானிய தேசத்துக்கு வாழ்த்துக்கள். மக்களுக்கு சில முக்கியமான வாழ்த்துக்களை கூற விரும்புகிறேன். முதலில் பிழையான சியோனிச ஆட்சியை வென்றதற்கு வாழ்த்துக்கள். அது என்ன கூச்சலிட்டாலும் என்ன கூறினாலும் இஸ்லாமிய குடியரசு கொடுத்த அடியில் சியோனிச ஆட்சி கிட்டத்தட்ட சரிந்து விட்டது. அமெரிக்க ஜனாதிபதி அசாதாரண வழிகளில் நிகழ்வுகளை மிகைப்படுத்தி தெரிவித்துள்ளார். அவருக்கு எந்த மிகைப்படுத்தல் தேவைப்பட்டதுடன் இந்த வார்த்தைகளை கேட்ட எவரும் இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் மற்றொரு உண்மை இருப்பதை புரிந்து கொண்டுள்ளனர். அவர்கள் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டனர். அத்தோடு அவர்கள் விரும்பிய இலக்கை அடையவில்லை. இஸ்லாமிய குடியரசு அமெரிக்காவின் முகத்தில் பலமாக அறைந்தது. அது பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க தளங்களில் ஒன்றான அல் உதைத் விமான தளத்தை தாக்கி சேதப்படுத்தியது என அவர் தெரிவித்துள்ளார். ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதங்களில் உக்ரைனுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு ரஷ்யா தயாராகுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை இந்த தாக்குதலுக்காக ரஷ்யாவுக்கு வடகொரியா கூடுதல் படைகளை அனுப்புவதற்கு தயாராகுவதாகவும் தென்கொரியா தகவல் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மைக்ரோசாப்ட் நிறுவனம் மீண்டும் பெரிய அளவில் தனது ஊழியர்களை பணி நீக்கம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனது எக்ஸ்பாக்ஸ் பிரிவில் அடுத்த வாரம் பெரும் பணி நீக்கங்கள் மைக்ரோசாப்ட் அறிவிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் நிறுவன மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக இந்த பணி நீக்கங்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அறுபத்தி ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆக்டிவிஷன் பிளிசார்ட் கையகப்படுத்தலுக்கு பிறகு லாபத்தை அதிகரிக்க வேண்டிய அழுத்தம் எக்ஸ்பாக்ஸ் பிரிவு மீது விழுந்துள்ளதாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. டியூக் நியூகெமின் இணை நிறுவனர் மற்றும் அனுபவம் வாய்ந்த கேமிங் துறை நிபுணரான சார்ஜ் ப்ரூஷார்ட் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ஊழியர்கள் வரை பணி நீக்கம் செய்யப்படலாம் என்றும் இது எக்ஸ்பாக்ஸ் பணியாளர்களில் சுமார் பத்து வீதம் பேரை பாதிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சில ஸ்டூடியோக்கள் முற்றிலுமாக மூடப்படலாம் என்றும் கூறப்படுவதால் டெவலப்பர்கள் மத்தியில் மிகுந்த கவலை எழுந்துள்ளது. இது கடந்த பதினெட்டு மாதங்களில் எக்ஸ்பாக்ஸ் பிரிவுகளில் நடைபெறும் நான்காவது பெரிய பணி நீக்க நடவடிக்கையாகும். முன்னதாக மே மாதம் மைக்ரோசாப்ட் தனது கேமிங் பிரிவு மற்றும் பிற வணிகங்களில் ஆறாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. இந்த மாத தொடக்கத்திலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பணி நீக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ரோபோட்டிக் கண்டுபிடிப்புகள் மற்றும் பயன்பாடுகளை தீவிரம் காட்டி வரும் சீனா ரோபோட்டிக் பி என்ற இ அளவிலான ட்ரோன்களை உருவாக்கியுள்ளது. சீனாவில் உள்ள இராணுவ ஆராய்ச்சி நிறுவனம் ஈயின் அதே அளவு மற்றும் வடிவத்தை கொண்ட ஒரு உளவு ட்ரோனை வெளியிட்டுள்ளது. இந்த சிறிய ஆளில்லா ஈ அளவிலான ட்ரோன் மெல்லிய கால்கள் மற்றும் இரண்டு இறக்கைகள் கொண்டது. பார்ப்பதற்கு உண்மையான ஈ போலவே உருவத்திலும் அளவிலும் உள்ளது. இவற்றை ஸ்மார்ட் போன் வழியாகவே கட்டுப்படுத்த முடியும். சீனாவின் கியூனான் மாகாணத்தில் உள்ள தேசிய பாதுகாப்பு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஈ வடிவிலான ட்ரோன்கள் அந்நாட்டின் இரகசிய இராணுவ நடவடிக்கைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என கூறப்படுகிறது. சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் கண்காணிப்பு போன்ற விடயங்களுக்கு இது பயன்படுத்தப்படும் என்று இதன் பின்னணியில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மத்திய ஆப்பிரிக்க குடியரசு நாட்டில் உள்ள உயர்நிலை பாடசாலை ஒன்றில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இருபத்தி ஒன்பது மாணவர்கள் பலியாகியுள்ளனர். அந்நாட்டின் தலைநகர் பாங்குயில் உள்ள பாடசாலை ஒன்றில் பரீட்சை நடைபெற்ற சமயத்தில் அந்த பாடசாலையின் மின்மாற்றி திடீரென வெடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு பரீட்சை எழுதிய மாணவர்கள் அனைவரும் அங்கிருந்து வெளியேற முயன்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கானோர் வெளியேற முயன்றதனால் அங்கு உண்டான கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் இருபத்தி ஒன்பது பேர் பலியானதோடு இருநூற்றி எண்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த பாடசாலையில் சுமார் ஐயாயிரத்தி முன்னூற்றி பதினோரு மாணவர்கள் பரீட்சை எழுதியமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரானிடையே நடந்த போர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலையீட்டின் பேரில் சமீபத்தில் முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின் முதல் முறையாக ஈரான் தலைவர் அயதுல்லா ஹமேனி பேசியதாவது: அமெரிக்காவின் முகத்திலே அறைந்தோம், ஈரானை தொட நினைத்தால் அதிக விலை கொடுக்க நேரிடும். கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தை தாக்கி பதிலடி கொடுத்துள்ளோம். எங்களை தொட நினைத்த அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டியுள்ளோம். தற்போதைய போரில் அமெரிக்காவுக்கு எந்த பலனும் இல்லை. இஸ்லாமிய குடியரசே வெற்றி பெற்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையேயான தாக்குதலில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்கள் கடும் சேதமடைந்தன. குறிப்பாக இஸ்ரேலின் வான் கவச பாதுகாப்பை மீறி ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்நிலையில் ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலுக்கு பனிரெண்டு பில்லியன் டாலர் மதிப்புக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டின் வரித்துறை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், நாடு தற்போது மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகிறது. இஸ்ரேலின் வரலாற்றில் இதுபோன்ற சேதத்தை நாடு இதுவரை சந்தித்ததில்லை. ஈரான் தாக்குதலில் சேதமடைந்த கட்டிடங்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் பனிரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது. எனினும் சேதமடைந்த இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ஆயுதங்களை கணக்கெடுத்தால் சேத மதிப்பு கூடுதலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் நிதி அமைச்சர் பெசால் ஸ்மோட்ரிச் கூறுகையில், போரின் காரணமாக இஸ்ரேலுக்கு பனிரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பில் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.